பிதாவை நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கலாத்தியரின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அழகாய் பவுல் வெளிப்படுத்துகிற ஒரு சத்தியம் என்ன அப்படின்னா, நன்மை செய்கிறதில் நீங்கள் சோர்ந்து போகாமல் இருங்கள். நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று அவர் வெளிப்படுத்துகிறார். நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் நிச்சயமாகவே அறுவடை செய்வோம் என்று ஒரு அழகான சத்தியத்தை நமக்கு பவுல் வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதில் ஒரே ஒரு வார்த்தை உங்களோடு நான் பேசப் போகிறேன். மனம் தளராதபடிக்கு நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மனம் தளர்ச்சியுற்றால் வாழ்விலே தேவனுடைய திட்டங்கள் அனைத்தையும் நாம் அனுபவிக்க முடியாதபடிக்கு நாம் போய்விடுவோம். தேவ திட்டம் நம் வழியாக நிறைவேறுவதற்காகவே தேவனாய் கர்த்தர் நம்மை முழுக்க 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 உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த பூமியுடைய நாமத்தை உயர்த்தும்படியாக நம்மை அழைத்திருக்கிறார். இன்னைக்கு அநேக நேரங்களில் தளர்வு ஏற்படுகிறது. அநேக நேரங்களில் பிரச்சனைகளை சந்திக்கின்ற பொழுது மனம் சோர்ந்து போய் விடுகிறது. உண்மையிலே சொல்லட்டுமா, தினம் தினமும் சோர்ந்து போகிற நிலைக்கு தான் இன்றைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒன்று தளர்வை உண்டாக்குகிறது. இங்க பவுல் ரொம்ப அழகாய் சொல்லுகிறான், தளர்ந்து போகாதபடிக்கு நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். ஏன் தளர்ந்து போகக்கூடாதாம்? தளர்ந்து போகாதிருந்தால் மட்டுமே தான் தக்க காலத்திலே தேவன் சொன்ன வார்த்தைகள் இருக்கு பாருங்களேன், வாக்குத்தத்தங்கள் இருக்கு பாருங்களேன், அந்த வாக்குத்தத்தங்களை நாம் நிச்சயமாகவே அறுவடை செய்ய முடியும் என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார்கள். ஏன்னா அறுவடை செய்வதற்காகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம விதைத்து நாளைக்கு நம்ம பிள்ளைகள் அறுவடை செய்கிற காரியம் அல்ல. நாம விதைத்து நாமே அறுவடை செய்ய வேண்டும். அதை நம்முடைய பிள்ளைகளும் அனுபவிக்க வேண்டும், சந்ததியின் சந்ததிகளும் அனுபவிக்க வேண்டும். சந்ததியின் சந்ததிகளை கண்டு நாமும் மகிழ்ந்திருக்கும்படியாக தேவன் நமக்கு கிருபையாய் சத்தியங்களை தந்திருக்கிறார். ஆனா தளர்ந்து போய் விடுகிறோமே. சின்ன சின்ன காரியங்கள் தளர்வுகளை உண்டாக்குகிறது அல்லவா? ஏதோ ஒன்று இருதயத்தை பலவீனப்படுத்துகிறது, என்னன்னே தெரியாது. சில நேரங்களில் சிலர் இடத்தில் ஜெபிக்க வரும்போது சொல்லுவாங்க, என்னன்னே தெரியல பிரதர், நல்லாதான் இருக்கிறேன், ஆனா சோர்வா இருக்கிறேன், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, ஆனா மனசு ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி இருக்கு. நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல குடும்பம் தான், நல்ல கணவர், நல்ல என் பிள்ளைகளெல்லாம் சூப்பர் தான், ஆனா என் இருதயம் ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லி வருவாங்க. ஏதோ ஒன்று எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை. சிலருக்கு ஒண்ணுமே இல்லாம நிம்மதி இல்லை. யோசித்து பாருங்க. தளர்வு என்பது எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏன் தெரியாது சிலருக்கு. அப்ப நான் சொன்ன அந்த சகோதரிகிட்ட, அநேகர் வருவாங்க, எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கிற அந்த காரியத்தை, அது ஒரு சகோதரி சில நாட்களுக்கு முன்பாக ரொம்ப போராடுனாங்க அந்த காரியத்தில். நான் எல்லாம் செய்கிறேன் பிரதர், எல்லாம் செய்கிறேன், நல்லா தான் இருக்கிறேன், என் இருதயம் சரியில்லை, இதை இழந்த மாதிரி இருக்கு. என் கணவர் சூப்பர் அது சொல்லுது, என் பிள்ளைங்களாம் ரொம்ப நல்லவங்க தான், நல்லா கஷ்டப்படலை, சந்தோஷமா இருக்கிறேன், ஆனால் என் இருதயம் ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி இருக்கு. நீங்க நல்ல வேலை பார்ப்பீங்க, ஆனால் இருதயம் சமாதானமா இருக்காது. ஓடி ஓடி உழைப்பீங்க, கை நிறைய சம்பாதிப்பீங்க, ஆனால் ஏதோ ஒன்று உங்கள் இருதயத்தை அழுத்தி கொண்டு இருக்கும். ஒரு வெறுமையை நீங்க உணர்வீங்க. என்னடா வாழ்க்கை, எல்லாம் இருந்த ஒரு வெறுமை இருக்கிறதே. சில நேரங்களில் தாயின் கருவிலேயே இந்த உள்மன காயங்கள் என்று சொல்லி சில காரியங்கள் உண்டாயிருக்கும். அது நமக்கே தெரியாது. கருவில் இருக்கும் பொழுது தாய் சந்திக்கின்ற வேதனை இருக்கு பாருங்களேன், அது பிள்ளைகளை தாக்கும். தாயினுடைய இருதயத்தில் இருக்கிற சிந்தைகள் பிள்ளைகளை தாக்கும். அது பல நாட்கள் கழித்து வளர்ந்த பிற்பாடு நம்முடைய இருதயத்தில் உட்கார்ந்து கொண்டு நம்மை அறியாதபடிக்கு நம்மை அழுத்தி கொண்டிருப்பதை பார்க்க முடியும். ஆனால் நமக்கு புரியாது, ஏன் தெரியாது. கொஞ்சம் ஆழமா சிந்தித்து பார்த்தோம் என்றால் ஏதோ ஒன்று அறியாத காலகட்டங்களில் உள்ளே போய் உட்கார்ந்துருக்கும். இந்த நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், கம்ப்யூட்டரில் இல்லை மொபைல் ஃபோனில் சில விஷயத்தை டெலீட் பண்ணிடுவோம். ஆனால் டெலீட் பண்ண உடனே அது மொபைலை விட்டு போயிருமா அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிரும். ஆனால் ரெக்கவரி சாஃப்ட்வேர் ஒன்று உண்டு பாருங்களேன். அந்த ரெக்கவரி சாஃப்ட்வேரை போட்டு அதை எத்தனை வருஷத்துக்கு முன்னால் உள்ளதாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ அது முழுக்க முழுக்க அழிந்து போகல, எங்கோ ஒரு இடத்துல மறைந்து இருக்கிறது, எங்கோ ஒரு இடத்துல மறைந்து இருக்கிறது பாருங்களேன். அதே மாதிரி வாழ்க்கையில பட்ட காயங்கள், கருவிலைப்பட்ட காயங்கள், வளரும்போது பட்ட காயங்கள், அறியாத நேரத்தில் பட்ட காயங்கள், இதெல்லாம் உள்ள உட்கார்ந்து கொண்டு நம்மளை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கு, நமக்கே தெரியாது. அது திடீர்னு ஏதோ ஒரு சூழ்நிலை வருகிறவங்க மண்டையில வந்து நிற்கும். அது சில நேரங்களை யோசிப்போம், சில பிரச்சனை வரும் பொழுது இது என்றைக்கோ நம்ம பார்த்திருக்கிறோமே, சந்திச்சிருக்கிறோமே கூட நமக்கு நினைவுகள் வரும். ரொம்ப நாள் கழிச்சு அந்த பிரச்சனையை சந்திக்கின்ற பொழுது இல்லை, இது ஏற்கனவே நம்ம நடந்த மாதிரி இருக்கிறது அப்படின்லாம் வரும் பாருங்க நினைவுல. அப்படி என்ன அர்த்தம்னா, அது உள்மன காயம் ஏற்கனவே உள்ள இருந்து உங்களுக்கு அது வேலை செய்து இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. பல நாள் கழித்து அந்த பிரச்சனை சந்திக்கின்ற பொழுது இது எப்பவுமோ நடந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க, சொல்லுவீங்க. இப்படி பல விதத்துல போராட்டங்கள் உண்டுங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் தளர்ந்து போய் விடாதிருங்கள், ஏற்ற காலத்தில் நீங்கள் அறுக்க வேண்டும். யோசேப்பு சூசையப்ப தன் மனைவி மரியாள், அன்னை மரியாளை ஏற்றுக்கொள்ள தயங்கினார் பாருங்களேன்.
நிச்சயமாக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் பாருங்க, அவருக்கு ஒரு தயக்கம். செய்தி கேள்விப்பட்டுட்டார். ஐயோ, கரு உண்டாயிருக்கிறாளாமே என்ற செய்தி கேள்விப்பட்டாச்சு. நிச்சயிக்கப்பட்ட பெண் கரு உண்டான உடனே அவருக்குள் ஒரு பயம், ஒரு சந்தேகம். ரகசியமாய் தள்ளிவிடும்படியாக தீர்மானிக்கிறார், திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார். தளர்ந்து போனார் யோசேப்பு, தளர்ந்து போனார். உண்மைதானங்க. ஏதாவது ஒரு செய்தி கேட்கும்போது தளர்வு வந்துருது இல்ல, நம்ப முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறோம் பாருங்களேன். சில நேரங்களில் உண்மையான மனிதர்களை கூட நம்ப முடியாம தள்ளப்படுவோம் நம்ம. ஆனா ஏமாத்துறவங்களை ரொம்ப நம்புவோம் நம்ம. உண்மையா நம்ம மேல நேச வைத்திருக்கிறவர்கள், அன்பு வைத்திருக்கிறவர்கள்லாம் நம்ப மாட்டோம். இங்கு நடக்கிற நிகழ்ச்சி அதுதான். நிச்சயம் பண்ணப்பட்டாச்சு. ஆனாலும் அவருக்கு ஒரு குழப்பம், தளர்ந்து போன ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் விடலைங்க. நான் சொல்றேன், தேவன் விடமாட்டார், என்னைக்கு நம்மளை கைவிட மாட்டார். தேவன் தூதனை அனுப்பி காட்சி கொடுக்கிறார். உன் மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள தயங்காத, கவலைப்படாத, பயப்படாத. அது பரிசுத்தாவியினுடைய வல்லமை, அது பரிசுத்தாவினுடைய கிருபை. பரிசுத்தாவியினாலே உன் மனைவி கருத்தாங்கி இருக்கிறாள். அதனால ஏற்றுக்கொள்ள நீ தயங்கக்கூடாது. தேவனோடு உறவாட பழகிட்டீங்கன்னா உள்ளம் சோர்ந்து போகிற நிலையில கூட கர்த்தர் உங்களை பேசி தெளிவுபடுத்தி உங்களை உற்சாகப்படுத்துகிறவராய் இருக்கிறார், எழுப்பி விடுகிறவராய் இருக்கிறார், காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஸோ நீங்க தளர்ந்து போயிடாதீங்க. ஐயோ, எனக்கு இவங்க எதிராக வந்துட்டாங்களே பரவாயில்லை, நான் நேசித்தவங்களை எதிராக இருக்கிறாங்களே பரவாயில்லை, நீங்க தேவனை மட்டும் சார்ந்து கொள்ளுங்க. தளர்ந்து போய் எதையும் பேசிடாதீங்க. ஏன்னா தளர்வு வரும் பொழுது தாறுமாறானவர்களை பேசுவோம், நம்ம நெகட்டிவான அநேக காரியங்களை பேசுவோம். யோபு ரொம்ப அழகா சொல்லுகிறார், நான் என் வாயை அடக்காமல் என் ஆவியின் வேதனையினால் பேசினேன் என்று சொல்லுகிறார். என் வாயை அடக்காமல் என் ஆவியின் வேதனையினால் பேசினேன். தளர்வு வரும் பொழுது வாய் பயங்கரமா தேவையில்லாதவர்களை பேசி இன்னும் பிரச்சனைகளை உருவாக்குவதை பார்க்க முடிகிறது. சோ தளர்ந்து போகாமல் தைரியமாயிருங்கள். நிச்சயமாய் ஆசீர்வாதங்களை அறுவடை செய்வீர்கள். கண்களை மூடுவோம். பிதாவே, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, எல்லா பலவீனங்களும் மாறுவதாக. ஆண்டவரே, சோர்ந்து போன பிள்ளைகளுக்கு தளர்ச்சி உண்டாகாதபடிக்கு ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வீராக. இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும். நான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.